ஐநாவினுடைய முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள் வந்து நம்முடன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் குறிப்பிட்டு இந்த இரண்டு நாடுகளுக்கிடையான இந்த இந்த போர் அப்படிங்கிற சார்ந்த விஷயங்கள் வந்து அமெரிக்காவை எப்படி ஏதும் இந்த போருக்குள் கொண்டு வரணும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வந்திருந்தாங்க. அமெரிக்கா இந்த போருக்கு உள்ளே வந்ததன் தொடர்ச்சியாக இந்த போர் எப்படி வந்து மாறி இருக்குங்க சார்?
இல்ல, இப்போ இது ரொம்ப சீக்கிரம், நமக்கு இன்னும் சரியான தகவல்கள் நமக்கு கிடைக்கல. அந்த அணு ஆயுத தளங்கள் முழுவதும் முழுவதுமாக தாக்கப்பட்டு விட்டனவா அழிக்கப்பட்டு விட்டனவா என்பது நாட்கள் செல்ல செல்ல அல்லது வாரக்கணக்கு ஆன பிறகுதான் தெரியும். அதை ஒட்டித்தான் மேற்கொண்டு தாக்குதல்கள் நடக்குமா நடக்காதா என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் முடிவு செய்வார்கள் என்று நான் எண்ணுகிறேன். இதற்கு இடையில் ஈரானியர்கள் பேச்சுவார்த்தைக்கு ஒருவேளை ஒப்புக்கொண்டார். இப்போது வரை அவர்கள் அந்த மாதிரி சமிக்ஞை செய்வதாக எனக்கு தெரியவில்லை. அவர்கள் பிடிவாதமாகவும் மிகுந்த எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிக்கும் வகையிலும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ போக போகத்தான் பார்க்கணும். இது வந்து ரொம்ப சீக்கிரம்.
சார் இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து ஈரான் வந்து அந்த அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்கள் வச்சிருக்கிறது தான் பிரச்சனையா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைமை கமேனியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்தணும், அவர் வந்து அந்த பதவியிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு நோக்கமா?
நான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு ஈரான் யுரேனியத்தை செறிவூட்டுவது அணு ஆயுத முயற்சிக்குத்தான் அப்படின்றது சர்வதேச வல்லுநர்கள் பலருடைய கருத்து. அணு ஆயுத தளங்கள், அணு ஆயுதத்தையோ அணு குண்டையோ அது தயாரிக்க முதன்மையான நோக்கம். இது இப்படி இருந்தாலும் கூட இந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு வந்த எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அமைந்த அந்த அரசு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக எதிரியாக இருந்தது. அந்த அரசு போக வேண்டும் என்பதிலும் இஸ்ரேலியர்களும் அமெரிக்கர்களும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அதை செய்ய முடியும் என்று நான் எண்ணவில்லை. இந்த தாக்குதலின் இலக்கு அது அல்ல.
இப்போ காசா மீதான போரை வந்து இஸ்ரேல் தொடர் தொடர்ச்சியாக நடத்திட்டு வந்திருந்தாங்க. அதை மறைக்கிறதுக்கு இல்லை வந்து தொடர்ச்சியான மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து உலக நாடுகளிலிருந்து அது அது மேலே வந்தாலும் கூட கா அந்த போரை மறைக்கிறதுக்கு அடுத்த கட்ட ஒரு போரை தொடங்குறாங்க நம்ம பு புரிஞ்சுக்கிறதா, இல்லை அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னவா இருக்குது சார் அதில்?
இல்லை, நான் அந்த அந்த போர் மேல இருக்கிற பார்வை திசை திருப்புவதற்காக நான் நினைக்கல. ஏன்னா அந்த போர் அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடங்கிடுச்சு.
ம்
இந்த அக்டோபர் வந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் முடிய போகுது.
ஆமாம்.
எண்ண எண்ணி முடியாத அளவுக்கு அந்த காசாவினுடைய மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மிகுந்த அழுத்தத்தின் இஸ்ரேல் வந்து கொண்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் அது கூட இஸ்ரேல் செய்வது தவறு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விசாரணையை தொடங்கியது. தென் ஆப்பிரிக்கா அங்கு நடப்பது இன படுகொலை என்று புகார் செய்தது. அதனால இனிமேல் புதிதாக வந்து இஸ்ரேலுக்கு அங்கு நடக்கக்கூடிய தவறுகளுக்கு தவறுகள் உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும் அப்படின்ற எண்ணமெல்லாம் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் ரொம்ப பலவீனப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல சமயம் இந்த அணு ஆயுத முயற்சியை முழுவதுமாக முறியடிப்பதற்கு என்று இஸ்ரேலியர்கள் எண்ணினார்கள்.
ஓகே
அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, அது வந்து ஐநா ஐநா சபையினுடைய ஒரு துணை கழகம், அது அவர்கள் வந்து இந்த அணு ஆயுத சக்தி பரவாமை ஒப்பந்தத்தினுடைய சரத்துகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்று ஒரு தீர்மானத்தை இந்த மாதம் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு நிறைவேற்றி, அதற்கு அடுத்த நாட்டிலிருந்து தாக்குதல் தொடங்கியது இஸ்ரேல். இஸ்ரேலால மட்டும் அவர்கள் இந்த அணு ஆயுத ஆற்றலை அழித்துவிட முடியாது. அமெரிக்காவிடம் மட்டும்தான் அந்த குண்டுகள் இருந்தன. அதனால அமெரிக்கா அதில் சேர வேண்டும் என்று ஈரான் நினைத்த உண்மை. ஈரானியர்களும் அதற்கு துணை போனார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இது அடுத்த கட்டமாக வந்து நகருது அப்படிங்கும்போது இந்தியாவினுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? தொடர்ச்சியாக கட்டுரைகள்லாம் பார்க்க முடியுது. இந்த இஸ்ரேல் ஈரானில் வந்து சரியான முடிவை வந்து இந்தியா எடுக்கலை. கடந்த காலங்களில் இருந்த தலைவர்கள் எடுத்த முடிவிலிருந்து ரொம்பவே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொம்ப ஆப் ஆப்போசிட்டாக எடுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனம்லாம் வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
நான் அப்படி நினைக்கல. ஏன்னா இன்னைக்கு விமர்சனம் வைப்பவர்கள் அவர்கள் ஆட்சியில் இருந்தால் இதே மாதிரி முடிவுகளை தான் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நாம இந்த மாதிரி வாக்கெடுப்பு வரும்பொழுதெல்லாம் நாம் இப்ப சமீபத்துல நடந்த அந்த காசா மீது நடந்த வாக்கெடுப்பில் நாம் கலந்து கொள்ளவில்லை. நமக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேருமே வேண்டியவர்கள். பாலஸ்தீனியர்களுக்கு நாம் ஒரு அலுவலகம் தந்திருக்கிறோம், அவர்களுடைய தூதரை இங்கே வைத்திருக்கிறோம். அதனால நான் அப்படி நினைக்கல. அவர்கள் ஒரு நூற்றி எண்பது டிகிரி மாறி நமக்கு வந்து நம்முடைய நலன் தான் முக்கியம், அதை எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று சவுத் பிளாக்ல இருக்கக்கூடிய டெல்லியினுடைய அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தலைவர்களும் என்ன எண்ணுகிறார்களோ அதை ஒட்டி நம்முடைய முடிவுகள் அமையும். இந்தியாவினுடைய நலன் மட்டுமே நமக்கு.
புரியுது. நீங்கள் கடந்த காலங்களில் இருந்த சூழல்களில் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் அந்த முடிவுகள் எடுத்திருப்பாங்க. இப்போ இருக்க சூழல் வந்து இப்படி ஒரு முடிவை வந்து எடுக்கிறதுக்கான ஒரு சூழலாக இருக்குங்கிறீங்க.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இதில் வந்து ஐநாவினுடைய தலையீடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் சார்?
அவர் தான் எல்லாம் அவர் அவங்கள அந்த இந்த தாக்குதலை கண்டனம் தெரிவிக்கிற அளவில் இல்லை.
ம்
ஐநா ரொம்ப பலவீனப்பட்டு இருக்கு. ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால ஐநாவுடைய பொதுச் செயலாளருடைய வீரியமோ அல்லது அவருடைய மாண்போ அல்லது அவருடைய கனமோ முன்னளவுக்கு இல்லை.
வந்து ஐநா அடுத்த கட்டத்துக்கு இந்த விஷயங்களை எடுத்துகிட்டு போக போகிறாங்க, உலக நாடுகள் வந்து இந்த விஷயத்தை எப்படி அடுத்தது பார்க்க போகிறாங்க அப்படின்ட்டு குறிப்பிட்டு தொலைபேசி வாயிலாக வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.